பிரபஞ்சம் இந்த ஒரு சொல்லுக்குள் அடங்கியிருக்கும் ஆழம், சக்தி, மர்மம் நம் மனித அறிவுக்கு எப்போதுமே அடைய முடியாத உயரத்தில் உள்ளது. இன்று நாம் நம் மனதை அமைதியாக வைத்து, நேரத்தை மெதுவாக ஓடச் செய்து, பிரபஞ்ச சக்தியின் தொடக்கம் முதல் இன்று வரை அந்த சக்தி எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு நீண்ட பயணமாக கேட்டறியப் போகிறோம். இந்த பயணத்தில் உங்களது சுவாசத்தின் ரிதமையும் மெதுவாக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நாம் பார்க்கப் போகும் விஷயம் சாதாரண வரலாறு அல்ல, முழு இருப்பின் பிறப்பு. சுமார் பதிமூன்று பில்லியன் வருடங்களுக்கு முன்பு எதுவுமே இல்லாத நிலையில் முழு பிரபஞ்சமும் ஒரு இன்ஃபினிட்டெசிமல் பாயிண்ட் ஆக குவிந்து கிடந்தது. எல்லா ஸ்பேஸ், டைம், மேட்டர், energy எதுவுமே தனித்தனியாக இருந்ததில்லை. எல்லாவற்றின் பரவலான சக்தியும் ஒரு அடர்த்தியான, முடிவில்லாத சூட்டான சிறு புள்ளிக்குள் அடங்கியிருந்தது. இந்த நிலைக்கு Singularity என்று அறிவியல் உலகம் பெயர் வைத்தாலும் இதன் உண்மை தன்மையை மனித அறிவு இன்னும் முழுவதும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த நொடியில் ஏதோ ஒரு இன்எக்ஸ்பிளிகபிள் ட்ரிகர், காரணமே தெரியாத ஒரு உள்வெடிப்பு, அந்த புள்ளிக்குள் இருந்த சக்தியை வெளுத்தெரிக்கும் வகையில் Big Bang எனப்படும் மிகப்பெரிய பிறப்பை உருவாக்கியது. அந்த வெடிப்பு ஒரு சத்தமாக இல்லாது, அது ஸ்பேஸை உருவாக்கும் நிகழ்வு. அந்த வெடிப்பின் முதல் மைக்ரோ செகண்ட்ஸில் ஸ்பேஸ் உருவானது. அதன் பின்னர் அந்த ஸ்பேஸ் விரிந்து கொண்டே போனது. நிமிடங்கள், வினாடிகள், கால அளவு அனைத்தும் அந்த நேரத்தில் தான் உருவானது. அந்த முதல் தருணங்களிலேயே cosmic energy அளவில்லாத தீவிரத்துடன் வெளிப்பட்டது. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் போன்ற அடிப்படை துகள் அந்த இன்டென்ஸ் எனர்ஜியிலிருந்து வடிவெடுக்கத் தொடங்கின. இந்த துகள்கள்தான் பின்னர் ஆட்டம்ஸ் ஆக இணைந்து மேட்டரின் ஆரம்ப கட்டை கட்டின. பிரபஞ்சம் இந்த நிலையில் சில நிமிடங்கள் இருந்தபோது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் என்ற மிகவும் எளிய ஆனால் மிகவும் முக்கியமான இரண்டு மூலப்பொருட்கள் உருவாகின. இவைகள்தான் நம் யூனிவர்ஸின் முதல் கட்டுமானப் பொருட்கள். ஆனால் அவை உருவானதுமே யூனிவர்ஸ் அமைதியாக இல்லை. அது இன்னும் விரிந்து கொண்டே, குளிர்ந்து கொண்டே இருந்தது. கோடிக்கணக்கான ஆண்டுகள் கடந்த பின் இந்த ஆட்டம்கள் நெருக்கமாக குவிந்து கிராவிட்டியின் பிடியில் சுருண்டு விழத் தொடங்கின. அந்த சுருக்கத்திலிருந்துதான் முதல் நட்சத்திரங்கள் உருவானது. ஒரு நட்சத்திரம் உருவாகும்போது வெளிப்படும் ஒளி, வெப்பம், ரேடியேஷன் இவை அனைத்தும் cosmic பவரின் வெளிப்பாடுகள். நட்சத்திரங்கள் யூனிவர்ஸின் ஆக்சுவல் பவர் ஸ்டேஷன்ஸ். அவைகள் ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றி தொடர்ந்து ஒளியை உற்பத்தி செய்தன. இந்த ஒளிதான் galaxy முழுவதும் பரவியது. பின்னர் ஒரு பிரபஞ்சத்தில் எண்ணற்ற கேலக்சிஸ் உருவாகின. ஒவ்வொரு கேலக்சியும் பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை வைத்திருந்தது. அவைகளுக்குள் இருக்கும் சக்தியின் அளவு மனிதரின் கற்பனைக்கே தாண்டியது. ஒரு கேலக்சியின் நடுவில் மிகப்பெரிய black hole ஒன்று அமைந்திருக்கும். அந்த பிளாக் ஹோல்கள் கிராவிடேஷனல் பவரை அன்இமேஜினபிள் அளவில் வைத்திருக்கின்றன. அவை பொருளை விழுங்கி அதன் சுற்றியுள்ள ஸ்பேஸ் டைமை மடித்துவிடும் அளவிற்கு சக்தி கொண்டவை. Universe பவரின் ஒரு மறுபடியும் தெரியாத ரகசியம் இந்த பிளாக் ஹோல்கள். அவை டிஸ்ட்ரக்ஷனின் சின்னங்கள் என்றும் புதிய ஸ்டார்ஸ் உருவாகும் நிலைகளின் சீட் ஆகவும் செயல்படும் மிகப்பெரிய cosmic என்ஜின்ஸ்.
பிரபஞ்சத்தின் விரிவுக்கு காரணமாகிய டார்க் energy யை நம் இன்றைய அறிவு இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. பிரபஞ்சம் எப்போதும் அவுட்வேர்டாக விரிகிறது, அது டார்க் energy யின் அழுத்தத்தால். இது யூனிவர்ஸ்னே அறுபத்தி எட்டு பகுதியாக இருந்தும் நாம் அதை நேரடியாக பார்க்க முடியவில்லை. மேட்டரை இணைத்து கேலக்சீஸை ஒன்று சேர்த்து காப்பாற்றுவது டார்க் மேட்டர். இதுவும் இருபத்தி ஏழு பர்சன்ட் உள்ளது. வெளிச்சம் வீசுவதில்லை, ரேடியேஷன் இல்லை, ஆனால் கிராவிடேஷனல் புல் உண்டு. உண்மையில் நம் கண்களுக்கு தெரியாத இந்த சக்திகளே யூனிவர்ஸை நிலைநிறுத்துகின்றன. இந்த cosmic பவர்ன பயணத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு சாதாரண நட்சத்திரத்தின் சுற்றிலும் இருக்கும் டைனி டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் ஒன்றாக குவிந்து பிளானட்ஸ் ஆனது. இந்த பிளானட்ஸ்லேயே ஒன்று எர்த். இந்த பூமியின் சர்ஃபேஸ் கூலாகிக் கொண்டு இருந்தபோது cosmic radiation, geological reaction, chemical interaction இணைந்து மூல உயிரணுகளை உருவாக்கின. உயிரின் ஸ்பார்க் அதுவும் cosmic பவரோடே வந்தது. நாமே அந்த cosmic energy யின் ஒரு வடிவம். நம்மை உருவாக்கிய ஆட்டம்ஸ் நட்சத்திரங்களில் பிறந்தவை. நம்மிலுள்ள கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன் அனைத்தும் சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்ஸிலிருந்து வந்தவை. அதனால் கார்ல் சேகன் சொன்னது போல், "We are made of star stuff." பிரபஞ்சம் இன்று பதிமூன்று பாயிண்ட் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு பின் இன்னும் இவால்விங் ஆகத்தான் உள்ளது. புதிய கேலக்சிஸ் உருவாகின்றன. பழைய நட்சத்திரங்கள் இறந்து புதியவை பிறக்கின்றன. பிளாக் ஹோல்கள் மர்ஜர்ஸ் மூலம் ஈவன் ஸ்ட்ராங்கர் சிங்குலாரிட்டிஸ் உருவாக்கின்றன. டார்க் energy யின் அழுத்தம் அதிகரித்து யூனிவர்ஸ் வேகமாக விரிகிறது. ஒரு நாள் இந்த விரிவு எல்லை மீறி மேட்டரை பிரித்துவிடும் நிலை வரலாம். அதனை பிக் ரிப் என்கிறார்கள். சில விஞ்ஞானிகள் யூனிவர்ஸ் சுருங்கி மீண்டும் Singularity ஆகும் என்று பிக் கிரன்ச் கோட்பாட்டை முன்வைக்கிறார்கள். சிலர் மல்டிவர்ஸ் கோட்பாட்டை முன்வைத்து இன்ஃபினிட் யூனிவர்சஸ் உள்ளன என்று சொல்கிறார்கள். ஆனால் எந்த கோட்பாடு சரியானது என யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் cosmic பவர் இன்னும் முழுமையாக டீகோட் செய்யப்படவில்லை. நாம் பார்க்கும் நட்சத்திர ஒளி, அது பல கோடி வருடங்களுக்கு முன் புறப்பட்ட ஒளி. பிரபஞ்சம் நேரத்திற்கே மேலாக உள்ளது. நாம் பார்க்கும் ஒளி கடந்த காலத்தின் சாட்சியம். யூனிவர்ஸ் பவரின் முழு வெளிப்பாட்டை நம் கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் அதன் விளைவுகளை நம்முடைய ஒவ்வொரு சுவாசத்திலும் உணர முடிகிறது. இந்த சக்தி ஸ்பேஸை நிரப்பியுள்ளது. ரேடியேஷன் பேக்ரவுண்டாக கிடக்கிறது. நட்சத்திரங்களின் உள்ளே ஃபியூஷன் ஆகிறது. galaxy யில் எல்லைகளில் டார்க் மேட்டர் ஆக பிடித்து நிற்கிறது. பிளாக் ஹோல்களில் மறைந்து கிடக்கிறது. குவாண்டம் ஃபீல்ட்களில் ஜீரோ பாயிண்ட் energy யாக அசைந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்ச சக்தியின் இந்த பயணம் இன்னும் முடிவில்லாதது. அது இன்று கூட வேலை செய்கிறது, இன்று கூட உருவாக்குகிறது, இன்று கூட மாற்றுகிறது.
நாம் இன்னும் புரிந்து கொள்ளாத அளவிற்கு மிகப்பெரியது அந்த cosmic பவர். இந்த ஒரு சக்தியிலிருந்துதான் time, space, matter, light, life அனைத்தும் பிறந்துள்ளன. நாமும் அதே சக்தியின் துளிகள். இந்த உணர்வு நமக்கு ஹியூமிலிட்டியையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. பிரபஞ்சத்தின் தோற்றத்தைப் பற்றி நாம் எடுத்த இந்த நீண்ட பயணத்தின் முடிவில் நம்மை நோக்கி திரும்பி பார்க்கும்போது ஒரு உண்மை மட்டும் பளிச்சென தெரிகிறது. நாம் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு பகுதி அல்ல. பிரபஞ்சமே நமது உள்ளே உயிரோடு துடிக்கிறது. பதினொன்று பாயிண்ட் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய சிங்குலாரிட்டியில் மறைந்து கிடந்த சக்தி இன்று நமது உலகமாக, நமது எண்ணங்களாக, நமது வாழ்க்கையாக வெளிப்பட்டிருக்கிறது. Universe power அன்றைய அந்த புள்ளியிலிருந்து பிறந்து இன்று நம் கண்கள் பார்க்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிரகாசிக்கிறது. அதே சமயம் நம் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு அணுவிலும் அதே சக்தி ஸ்டில் வைப்ரேட்டிங் ஆகிக் கொண்டே இருக்கிறது. நாம் பார்க்கும் விண்மீன்கள், தொலைவில் மினுங்கும் galaxies, gravitational waves, black holes இவையெல்லாம் cosmic பவர் பெரிய வெளிப்பாடுகள். ஆனால் அந்த சேம் energy நம்முள் உள்ள சிறிய சிந்தனையிலும் இருக்கும் என்பதுதான் இந்த பயணத்தின் மிகப்பெரிய உண்மை. நம்மை உருவாக்கிய ஆட்டம்ஸ் நட்சத்திரங்களில் பிறந்தவை. நம் வாழ்க்கையை நகர்த்தும் energy பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் பிறந்தது. நம் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கும் உயிரின் தீ Big Bang ஒரு துளி. அதனால் நாம் பிரபஞ்சத்திலிருந்து பிரிந்தவர்கள் இல்லை, நாமே பிரபஞ்சம். Universe power என்பது அழிவு அல்லது உருவாக்கம் என்ற இரண்டில் ஒன்று மட்டுமல்ல, அது ஒரு எண்ட்லெஸ் சைக்கிள். இன்று உருவாகும் நட்சத்திரம் நாளை சூப்பர்னோவா ஆகி அழியும். ஆனால் அந்த அழிவிலிருந்து புதிய நட்சத்திரங்களை பிறக்கும். அதுபோல நம் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்தின் கதவை திறக்கும். காஸ்மோஸ்ல போல நம் உள்ளிலும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் is constant. இறுதியாக இந்த பயணத்தை முடிக்கும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று: பிரபஞ்சம் எவ்வளவு பெரியதோ அதனை புரிந்து கொள்ளும் நம்முடைய ஆழமும் அதே அளவு முடிவில்லாதது. Universe power continues to expand, evolve, vibrate and create. And as long as we exist, that same power will continue through us. நாம் நட்சத்திரப் பொடியில் பிறந்தவர்கள். நம்முள் எரியும் ஒளி பிரபஞ்சத்தின் முதல் ஒளியின் தொடர்ச்சி. நம்முடைய பயணம் பிரபஞ்சத்தின் பயணமே. இதுதான் பிரபஞ்சத்தின் பிறப்பு பற்றிய அற்புதமான பயணம். இந்த அறிவு பயணத்தில் என்னுடன் இருந்ததற்கு நன்றி. இன்னும் பல மர்மங்களையும் கண்களை திறக்கும் உண்மைகளையும் அடுத்த வீடியோவில் உங்களிடம் கொண்டு வருகிறேன். அதுவரை நான் உங்கள் கவிதை கண்ணம்மா. அடுத்த வினோதமான யூனிவர்ஸ் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Stay curious, explore the cosmos.